மகாதேவரோட அம்சமான பைரவருக்கு ரொம்ப விசேஷமான நாள் வந்து தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து கோவிலில் பார்த்தீங்கன்னா பக்தர்களோட கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பக்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனிதர்கள் மட்டும்தான். நம்ம மனிதர்கள் வந்து பைரவரோட குழந்தைகளான, பைரவரோட அம்சமான நாய்கள், முக்கியமாக தெருவில் சுற்றிட்டுருக்க தெருநாய்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை, பாதிப்பு எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு, இந்த வெயிலுக்கு அவங்களுக்கு தாகத்தை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர், ஒரு பத்து ரூபாய்க்கு பிஸ்கட்டு, நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணோம் அப்படின்னா பைரவருக்கு அபிஷேகம் செஞ்சதுக்கான புண்ணியம் பாக்கியம் கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம குழந்தைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம் வந்து இதை வந் இதை தான் நான் வந்து சொல்கிறேன்.
தெரு பிள்ளைகளுக்கு உணவளிப்பதன் பலன் பைரவரின் திருவடியை சேரும்.
தெரு பிள்ளைகளுக்கு கொடுமை செஞ்சுட்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா Bairavar கண்டிப்பாக அந்த அர்ச்சனையை ஏற்று ஏற்றுக்கவே மாட்டார். ஜீவகாருண்யம் செய்வோம், பைரவரின் ஆசீர்வாதம் பெறுவோம்.
ஓம் ஸ்ரீ கால பைரவாய போற்றி. ஓம் ஸ்ரீ கால பைரவாய போற்றி. நன்றி.